இருபதாம் நூற்றாண்டில் தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியாவில் பல்வேறு இடங்களில் நடந்த ஒரு மிகவும் முக்கியமான ஒரு போராட்டம் தான் ஆலய நுழைவு போராட்டம். தாழ்த்தப்பட்ட மக்கள் ஆலயத்திற்குள் நுழையக்கூடாது என பல்வேறு தடைகள் அன்றைய காலகட்டத்தில் இருந்தது. அதை எதிர்த்து பல சமூக ஆர்வலர்களும் சமூக நீதி போராளிகளும் தாழ்த்தப்பட்ட மக்களை கோவிலுக்குள் அழைத்து சென்று போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்தினார்கள். இதில் நம்முடைய தமிழ்நாட்டில் நடந்த போராட்டமும் மிகவும் முக்கியமான ஒரு போராட்டமாக இருந்தது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் ஆலய நுழைவு போராட்டம் என்பது அன்றைய காலகட்டத்தில் மிக பெரும் போராட்டமாக இருந்தது. அன்றைய காலகட்டத்துல இந்த திராவிட வடுகு கூட்டத்தினர் எந்த மாதிரியான ஒரு பொய்யை பரப்பி வச்சிருந்தாங்கன்னா, அனைத்து பிரச்சனைகளுக்குமே காரணம் ஆரியர்கள் தான், அதாவது பிராமணர்கள் தான் சாதியை உருவாக்குனாங்க, பிராமணர்கள் தான் ஏற்றத்தாழ்வை உருவாக்குனாங்க அப்படின்னுட்டு பிராமணர்களை எதிர்த்து வந்து வெறுப்பு அரசியல் பண்ணி கொண்டிருந்தாங்க. அந்த சமயத்துல தான் இந்த ஒரு ஆலய நுழைவு போராட்டம் என்பது நடந்தது. அந்த ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தியது யாரு அப்படின்னா, அவர் ஒரு பிராமணர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு vaithiyanatha ayyar தாழ்த்தப்பட்ட மக்களை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ள அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு. அதற்கு மிக பெரும் எதிர்ப்புகளுமே கிளம்பியது. அந்த சமயத்துல vaithiyanatha ayyar Pasumpon Muthuramalinga Thevar ஐயா கிட்ட உதவியுமே கேட்கிறாரு. அந்த சமயத்துல முத்துராமலிங்க தேவர் ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. vaithiyanatha ayyar ஹரிஜன மக்களுடன் ஆலய நுழைவு போராட்டத்தை மேற்கொள்ளும் பொழுது சதிகாரர்கள் ரவுடிகள் மூலமாக கலகத்தை உண்டு பண்ண போவதை நான் அறிந்துள்ளேன். கோவிலுக்குள் நுழையும் ஹரிஜன மக்களை கத்தி, அருவாள் போன்ற ஆயுதங்களால் தாக்கி கோவிலை இரத்தக்கரையாக்க போவதாக ஒரு சில தகவல்களும் எனக்கு வந்துள்ளது. எதிரிகளால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் சதிகார கும்பலுக்கு நான் எச்சரிக்கை விடுகிறேன். vaithiyanatha ayyar கோயிலுக்குள் நுழையும் பொழுது அவருடன் நானும் இருப்பேன். அந்த சமயத்தில் அசம்பாவிதம் ஏதும் ஏற்பட்டால் அவர்களை நான் சந்திக்க வேண்டிய விதத்தில் சந்திப்பேன் என pasum pon Muthuramalinga thevar அவர்கள் ஒரு துண்டறிக்கை ஏற்பாடு செய்து அந்த துண்டறிக்கையை மதுரை முழுக்க பரப்பினாரு. இதன் பிறகு திட்டமிட்டது போலவே எட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கக்கன், முருகானந்தம், பூவலிங்கம், சின்னையா, அரிசின தேவாலய ஊழியர் முத்து என ஐந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் தலைவருடன் vaithiyanatha ayyar மதுரை ஆலய நுழைவு போராட்டத்தை மேற்கொண்டாரு. போராட்டம் என்பது திட்டமிட்டபடியே அமைதியாக எந்த ஒரு கலவரமும் இல்லாமல் நடந்தது. இதுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, அந்த போராட்டத்துல முத்துராமலிங்க தேவரையா கலந்து கொள்ளல. அன்னைக்கு அவருக்கு வேறு ஒரு போராட்டம் இருந்தனால அவர் அந்த ஒரு போராட்டத்துக்கு போயிட்டாரு. தேவரையாவின் அந்த அறிக்கையை கண்டு போராட்டத்துக்கு யாருமே வந்து தடை போடல. இதனால போராட்டம் என்பது அன்றைய காலகட்டத்துல வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து இந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்று பல பதிவுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.